என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வியாழக்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் மாலை 6 மணிக்கு சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. அதே போல் சென்னையில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் இன்றைக்கி சிறப்பாக கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்களோட ரெண்டு இடத்துலையும் உங்களுக்காக நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுறோம். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். முதல்ல காரணம் என்னென்னா, அப்பாவோட குரு பூர்ணிமா சாய் சத்யநாராயண பூஜை அவ்வளவு சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் வந்து கலந்து அப்பாவோட அருளாசியை பெற்றுக்கொண்டு போனாங்க. ஏன்னா குரு பூர்ணிமா அன்னைக்கு சாய் சத்யநாராயண பூஜை அவ்வளவு சிறப்பாக நடைபெற்றது சார். உண்மையிலே எதிர்பார்க்கவே இல்லை. அப்பா அவ்வளோ பக்தர்களை வர வச்சிருந்தார். அதே போல் ரெண்டாவது நாள் திங்கட்கிழமை வந்து குழந்தைகளுக்காக ஒரு ப்ரோக்ராம் வச்சோம். எனக்கு ஒரு சின்ன சந்தேகமே இருந்தது. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமைனா கூட்டம் வருவாங்க, திங்கட்கிழமை எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு டியூஷன் போயிட்டு வருவாங்களா, வருவாங்கன்னு தெரியும். ஆனால் இவ்வளோ பேர் வருவாங்க நான் எதிர்பார்க்கல. அதாவது நம்ம துவாரகமாயில உட்கார இடம் இல்லை. அவ்வளவு மாணவர் குழந்தைங்க வந்து அந்த ஆரத்தி கூட உட்காந்து ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் சொல்லி உடம்பு புல்லரிச்சு போச்சு. உண்மையிலே அது ஒரு சின்ன கிராமம். நீங்கள் கும்மிடிப்பூண்டிக்கு வந்தவங்களுக்கு தெரியும், நேராக நம்ம துவாரகமாய்க்கு வந்தவங்களுக்கு தெரியும். இவ்வளோ பேரை எப்படி பாபா கொண்டு வந்தார், ஆச்சரியமான விஷயம். அங்கே இருந்தவங்களுக்கே ஆச்சரியமான விஷயம். எங்கே இருக்கிற பிள்ளைகளும் வந்து எல்லாருக்கும் ஒரு கிஃப்ட்டு கொடுத்து, உண்மையிலே அந்த குழந்தைங்க சாதாரணமாக இல்லை, எல்லாருக்குமே கிஃப்ட்டு கொடுத்து எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு அங்கே இருந்த சந்தோஷமாக துவாரகமாயில பாபா எப்படி இருந்தார் அதை போல் சிறப்பாக நிம்மதியாக நடத்தி கொடுத்தார். அப்பாவுக்கு கொடான கோடின்னு. அதோட இன்னைக்கு வியாழக்கிழமை அதோட தொடர்ச்சி கண்டிப்பாக அப்பா இன்றைக்கும் சிறப்பாக இந்த ப்ரோக்ராம் முடித்து கொடுப்பார்ன்ற நம்பிக்கையோடு நாம் அப்பா முன்னாடி இருக்கிறோம். உண்மையிலே ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். ஒரு சாய் சகோதரி அதை பார்த்துட்டு நமக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் அனுப்பிச்சாங்க. சாயனா எப்படி நீங்கள் அங்கே வந்து அவ்வளோ குழந்தைங்கள வர வச்சிங்க? நான் உண்மையிலே எதிர்பார்க்கல, அப்பா வர வச்சிருப்பார். அதே போல் இது வந்து கோயில் இல்லை, துவாரகமாய் அப்பா வாழ்ந்து கொண்டு இருக்கிற இடம். இது சமாதி மந்திரில் வாழ்கின்ற இடம். அதனால் அப்பா எல்லாரையும் வர வைப்பார். அந்த சகோதரி சொன்ன அந்த வாய்ஸ் மெசேஜ் மட்டும் நீங்கள் கேளுங்க. உண்மையிலேயே உண்மை, அதுதான் உண்மை. அப்பா இவ்வளோ குழந்தைங்களை வர வச்சதுக்கு காரணம் அதுதான்.
சாய்ராம் வணக்கம் சாய்ராம். உங்க துவாரகமாயில அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு சாய்ராம். அந்த குழந்தைகளை பார்க்கல இவ்வளோ குழந்தைகள்லாம் வரும்னு நாங்க இங்க உள்ள கோயில்ல எல்லாம் பார்த்துருக்கோம். இல்லை பெரியவங்க தான் அந்த மாதிரி வந்திருக்காங்க. வந்தாலும் ஒரு பிஸ்கட் பாக்கெட் வந்தா கூட அதை எடுத்து தான் வச்சுக்கிருவாங்க. வர்ற பிள்ளைங்களுக்கு கூட கொடுக்க மாட்டாங்க. ஆனா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா ஷீரடியில அப்பா இல்ல, உங்க துவாரகமாயில தான் இருக்காரு அப்பா. எனக்கு அதை பார்க்கையிலே கண்ணீர் தான் வந்துச்சு. அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு சாய்ராம். ரொம்ப ரொம்ப இந்த பிள்ளைங்க எல்லாம் நல்லபடியா அப்பாட்ட வாழ்த்து பெறணும், அதுக்கு சந்தோஷமா இருக்கணும், அதுக்கு வாழ்க்கைய அப்பா நல்லா திருப்தியா பாத்துக்கிறணும். ஆனா அதுக்கு வந்து தலைமை வகுத்து நீங்க செய்யறீங்க பாருங்க, உங்களுக்கு நல்ல ஆயுச கொடுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆமா, உண்மைக்கே உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் கோடான கோடி நன்றி சாய்ராம். ஆனா யாருமே இப்படி எந்த கோயில்லையுமே இப்படி செஞ்சது இல்லை நான் பார்த்த அளவுல. ஒவ்வொரு கோவில்கள்ல வந்து தனக்குன்றது மாதிரிதான் நினைக்கிறாங்க. நான் நல்லா பார்த்திருக்கேன் எந்த கோயிலையுமே. ஆனா இது மாதிரி ஒரு அற்புதம் எங்கேயுமே பார்த்ததில்ல. உங்களுக்கு நீண்ட ஆயுள் அப்பா கொடுக்கணும். கொடுத்து நல்லபடியா வர்றவங்க போறவங்களுக்கு மனம் மாற செய்யறீங்க. உங்களால முடியலனால பிறரால செஞ்சாலும் அந்த செய்யக்கூடிய எண்ணங்கள் வருது பாருங்க, அதுதான் அப்பா அங்கதான் நிக்கிறாரு அப்பா உங்கள்கிட்ட. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு சாய்ராம். எனக்கு ரொம்ப அழுகதான் வந்துச்சு அதை பார்த்துட்டு. அந்த பிள்ளைங்களோட யாருமே இவ்வளவு பொறுமையா இருந்து செயல்படவே முடியாது. இது நான் வரையும் எத்தனையோ கோயில்களுக்கு நான் Saibaba கோயிலுக்கு போயிருக்கேன், இந்த மாதிரி கிடையாது. ஆனா இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சாய்ராம், சொல்ல முடியாத சந்தோஷம். அப்பா அங்கதான் இருக்காரு, சீரடியில இல்ல. அன்னைக்கு வந்து அப்பா அங்கதான் துவாரகமையில தான் உட்கார்ந்துருக்காரு. இந்த சந்தோஷத்தை பூரா பார்த்துட்டு அது எனக்கு நல்லா தெரியுது சாய்ராம். ரொம்ப நன்றி சாய்ராம்.
ஒரு விஷயத்த சகோதரி நான் அந்த அம்மா எனக்கு சொன்னாங்க, உண்மையிலேயே பெரிய விஷயம் சாராம், இது நீங்கள் செய்யலை, அப்பா தான் செய்ய வச்சிருக்கிறான்ற விஷயத்தையும் நமக்கு கோடிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக இது நான் சொன்னேன்னா அகங்காரமாயிடும். இது நான் கண்டிப்பாக செய்யலை, இது செய்ய வைத்தது அப்பா மட்டும்தான். அந்த ப்ரோக்ராம் எல்லாத்தையும் இதற்கு பல பேரோட உதவி, அதையும் அந்த அம்மா தெளிவாக சொன்னாங்க. இது கண்டிப்பாக உங்களால் செய்ய முடியாது, ஏன்னா உங்களுடைய நிலைமை என்னன்னு தெரியும். இது பல பேரோட உதவியோட இவ்வளவு அருமையாக இந்த ப்ரோக்ராம் எல்லாமே நடத்துகிறீங்கன்னா கண்டிப்பாக அப்பா அங்கே உட்காந்துருக்கிறார். இன்னும் 100% அப்பா உட்காந்துருக்கிறார் சார். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் எந்த ஒரு நிகழ்ச்சியும். அதேமாதிரி அந்த அலங்காரம்லாம் பார்த்துட்டு மெய் சிலிர்த்து போட்டாங்க. உண்மையிலேயே சார் அந்த அலங்காரத்துக்குலாம் பெரிய செலவே இல்லை, இருக்கிறத வச்சு பண்ணோம். ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணோம். ஒன்று நிறைய பேர் சாயனா பின்னாடி அந்த ரூபா நோட்டுலாம் வச்சுருக்கிறீங்களான்னு, ரூபா நோட்டு தான், ஆனால் அது ஒரிஜினல் இல்லை சார், ஒரு டம்மி. அதாவது இந்த குழந்தைங்க யூஸ் பண்ணுவாங்கள்ல அந்த பணத்தை தான் வச்சேன். ஒரு டெக்கரேஷன் அழகாக பண்ணலாம், ஏன்னா நமக்கு எல்லாருக்குமே பண தேவை இருக்குது. ஒரிஜினல் நோட்டு அப்படி நான் பண்ணவும் மாட்டேன். இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ஒரிஜினல் நோட்டு அப்படி பண்ணவும் கூடாது. அது எல்லாமே டம்மி. அந்த சும்மா 2 லைட் செட்டிங் வச்சேன் எக்ஸ்ட்ரா. அது இன்னும் பாபா லிங்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோலாம் நீங்கள் பாருங்களேன், பாபா லிங்கத்துக்கு உள்ளே உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க, இது லிங்கம் மாதிரியே இருக்குது சார், பாபா அந்த ஆட்சி லிங்கம் மாதிரி இருக்குது, அப்பா முன்னாடி உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கிறாரு. அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இந்த நிகழ்ச்சியை அப்பா ஒவ்வொரு நிகழ்ச்சியாக நடத்தினோம். ரொம்ப சிம்பிளாக பண்ணோம். அதேமாதிரி சாப்பாடு, அந்த சத்யநாராயண பூஜை நடக்கும்போது மதியானம் சாப்பாடு, ஈவினிங் நைட்டு சாப்பாடு, அந்த குழந்தைங்களை உட்காந்துருக்கும் அன்றைக்கி சாப்பாடு, இந்த எல்லா செலவுகளையும் அப்பா அழகாக எனக்கு ஒரு ஒரு வழியாக காமிச்சார். உண்மையிலே யாருக்கும் இல்லை என்ற அளவுக்கு அவ்வளோ அழகாக சிறப்பாக நடத்தி கொடுத்தாரு இந்த விழாவை. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. எல்லாம் அவன் செயல் என்று நாம் அவர் பாதத்தில் சரணடைஞ்சிட்டா எல்லா நிகழ்ச்சியும் கண்டிப்பாக நமக்கு அப்பா செஞ்சு கொடுக்குறாரு. அதாவது திறந்த புத்தகம் போல இருக்கணும், எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லிடணும். இதுதான் எனக்கு கிட்ட இருக்குது, இவ்வளோ நடக்கும், இவ்வளோ செலவு, இவ்வளோ தான் முடிஞ்சு போச்சு. போகும்போது நாம் எதுவும் கொண்டு போக போவதில்லை. உண்மை அதுதான். இருக்கும்போது இல்லாதவர்கள் கொடுத்துட்டு போயிடலாம். இல்லாதவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அப்பா நம்மளை தேடி வருவார். இன்னைக்கு வியாழக்கிழமை சிறப்பாக கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. அப்பாவோட ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடச்சி சந்தோஷமாக இருக்கணும். அப்பாவை நம்பினா கண்டிப்பாக கைவிட மாட்டார். அவரை நம்ம கைப்பிடித்து மேலே உயர்த்துவார் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள் சாய்ராம். ஓம்.